சில வாரங்களுக்கு முன்பு பாடி நடுவர்களையும் சரி உலக மக்களையும் அதிசயித்த நமது ராமர் அவர்கள்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எப்படி ஒரே பாட்டுல வந்து பெரிய பணக்கார ஆவாங்களோ அதே மாதிரி ஒரு 1.5 வாரத்துல பல இசை கருவிகளை கத்துக்கொண்டு
நம்ப முடியல பாஸ்.
சாக்கொக்கொர சாக்கொக்கொர
இன்றைக்கு இருக்கக்கூடிய மணியன் பேண்ட் ரிசைன் செய்து போற அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை வந்து சாதிக்க போகிறார்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
அந்த மாபெரும் கலைஞரை மணி ஏரியா பேண்டுக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தன்னையே கையிலேந்திடும் ஞானவல்லி.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா?
வாசிக்க தெரியுமா? நான் எப்படி
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
இல்ல நீங்க வாசிக்கிறீங்க, நான் வாசிக்க.
ஓடி இருக்க ஓடி இருக்க எல்லாரும் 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 ஓடி போயிருக்க.
ஆஷிஷ், நீங்க ஒருத்தர வாசிச்சுட்டு கொடுங்க.
அதுக்கப்புறம் நீங்க அதை திரும்ப வாசிக்கவே முடியாது, தெரியும்ல?
டேய், அவகிட்ட சொல்லி வை, நெஞ்சில ஏறி மிதிச்சு விடுவேன்னு.
எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
Bro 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 wait wait. Flute பிடிக்கிற பொசிஷனே சரியில்லை. நீங்க
ஏன்டா இப்படி எக்கச்சக்கமா போறீங்க?
டேய், என்னடா பேச்சு பேசுற நீங்க? என்ன பேச்சு பேசுற நீங்க?
கொஞ்சம் எந்திரிங்க, கொஞ்சம் ஓரமா. இந்த 7 ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, அதை அடைச்சிரணுமா?
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
மூளை வழியா போய் கை வழியா வாங்கி அந்த நாதத்தை நம்ம கத்துக்கிற ஒரு விஷயம். சித்ராம்மா நல்லா 1 2 3 மட்டும் சொல்லுங்க, 4ஓட நிறுத்திருங்க.
இங்க வயலன்ஸ் அதிகமாகும் போல தெரியுது, நீங்கெல்லாம் சைலண்டா போயிடுங்க.
பொறாமடா பொறாம.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
அன்னைக்கு பண்ண மாதிரி திருட்டு வேலைன்னா இன்னைக்கு நாங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு
மேடம், நான் போன தடவை என் மீது சுமத்தின களங்கத்தை போக்கணும். கலைஞனை வந்து மதிங்க.
கலங்காதே ராசா, காலம் வரட்டும்.
நாதஸ்வரம் மாதிரி இருக்கும்ல, இந்த இதைத்தான் கேக்குறேன். நான் கூட டார்ச் லைட் வச்சு கவுத்து வச்சிருக்கேன்.
ஏன் இவ்வளவு அசிங்கமா சிரிக்கிற?
நீங்க ரொம்ப லேட்டு.
இல்லையே, சிரிச்சோனே சொல்லிட்டேன்.
நீங்க ஒரே பாட்டுல ரெண்டு விஷயம் பண்ணிருக்கீங்க சார், அதை நான் பண்றேன்.
சப்பா
1 2 3 மட்டும் ப்ளீஸ் சார்.
என்ன கொடுமை சரவணன்.
1 2 3 சொன்னா தானே அங்க
1 2 3 3 and half.
ஏதோ சதி திட்டம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது. வா ஓடிடலாம்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted child.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும், இல்லை நான் இதை தொடரும்னு நினைக்கிறேன்.
மேன்லைன் இருக்கா? மேன்லைன் கொடுங்க, மேன்லைன் கொடுங்க ப்ரோ, மேன்லைன் கொடுங்க.
இன்னமும் இதே வேலையை தான் சுத்திட்டு இருக்க நீ.
மனோ சார்க்கா ஒரு சின்ன விஷயம் ஒன்று வச்சிருக்கேன், அதை எடுங்க சார். நான் உங்க மனசை எவ்வளோ காயப்படுத்தியிருக்கலாம், என் இசையின் மூலமா அந்த காயத்துக்கு மருந்து போடுறேன்.
எல்லாரும் பார்த்தோன்னே ஈஸியா கண்டுபிடிக்கிறேன் கெட்டப்ப, தெரியாத மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க பாருங்கடா. அதை தாண்டா என்னால தாங்கிக்கவே முடியல.
மேன்ல இருக்குன்றது தெரியல எனக்கு. தெரிஞ்ச உடனே உங்கள்கிட்ட ப்ளீஸ். ஆனா நீங்க இப்ப நாக்கெல்லாம் கடிக்கிறது ரொம்ப.
இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனா சரித்திரமே இல்ல.
நீ என்ன பெரிய ரவுடியாடா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
சரி ஓகே.
எவ்வளவு பாடல் படிக்கும்?
சரி
ஒரு நிமிஷம். 1 2 3 சொல்லாங்க சார். அந்த பிக்கு எங்க இது இருக்கு?
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
Sir 1 2 3 sir.
1 2 3.
என்ன நாடகம் போடுறியா? பே காப்பி ஆத்து பே.
எங்க அப்பனாலேயே முடியாதத எங்க அப்பன் மேல சத்தியமா இனி எவனாலேயும் முடியாது. One and only piece.
Wow, what a man.
அந்த ஸ்ட்ரிங்ல இருந்து கை இப்படி எடுத்த டைம்ல கூட
வாசிக்க தெரியாதவங்க ஸ்ட்ரென்த் கொடுப்பாங்க. மேம் உங்களுக்காக மேம்.
வாவ்.
ராஜா சாரா ரகுமான் சார் வாய்ஸ் இது. சுனிதா மேடம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ரஹ்மான் சார் போடும் பார்க்கலாம்.
இல்ல ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடுவோம் ஒண்ணு. ரகுமான் சார், ரகுமான் இல்ல இல்ல மேடம், அப்படி பண்ண மாட்டேன்.
மிக்ஸ் பண்ணி பண்ணுங்க.
நீங்க 1 2 3 சொல்லுங்க, நான் பண்றேன்.
തീർച്ചയായിട്ടും ഇയാൾ സംഭവക്കാരൻ தான். വേണം நான் ஒரு டெஸ்ட் வைക്കാലോ.
3 2 1.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
டேய், என்ன என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
சின்ன வயசுல கண்ணை மூடிட்டு வாசிப்பேன் மேடம், பாக்குறீங்களா?
வேண்டாம், நாங்க கண்ணை மூடிட்டோம்.
கண்ணை மூடிக்கிட்டு பண்றேன் பாரு.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
ஆஹா,
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
தம்பி வா வா, வெளியே வாமா.
ஒரு நிமிஷம். சார் வந்து என்னை பாராட்டுறதுக்காக கூப்பிடுறாங்க. சாரு பாராட்டுவாங்க. கோல்டன் பஸ்ஸர் இருக்குல்ல சார்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
நம்ம தனியா பாராட்டுவோம்.
மக்கள் முன்னால பாராட்டுறது முடிவாகி போச்சு. மக்கள் முன்னாலே பாராட்டு.
அந்த துரோகம் நான் செய்ய மாட்டேன்.
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
கண்டிப்பா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு தோணுது எனக்கு.
ஒரு இசை கலைஞன் எவ்வளவுதான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணலாம் சொல்லுங்க.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
சார் இருங்க இருங்க, பஸ்ஸர் அப்புறம் கொடுங்க, போனோன்னு கொடுங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம்.